Praise the Lord. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நான் இழந்து போயிட்டேனே நினைச்சு நீங்க கவலையோட இருக்கிறீங்களா? ஏசப்போடைய வார்த்தை உங்களை பலப்படுத்தும். இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 8வது வசனம். 1 Samuel chapter 30 verse 8. நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். You will surely recover everything. Hallelujah. ஒரு பிஸ்னஸ் மேன் இருந்தாங்களாம். அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருந்தாங்களாம். அவங்க நல்லா ஏசப்பாவை அதிகமாக தேடுவாங்க. ஏசப்பாவுக்காக அநேக காரியங்கள் செய்வாங்களாம். அநேக காரியங்கள் கர்த்தருக்காக செய்யறதுல முதலிடத்திலேயே அவங்க இருப்பாங்களாம். அப்போ ஒரு நாள் அவங்க மேலே ஒரு பொய்யான குற்றச்சாட்சி கொண்டு வந்து அவங்க கிட்ட இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அபகரிக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டம் எழும்பி அவங்க கேஸ் போட்டாங்களாம். கோர்ட்டில் கேஸ் போச்சான். அது எல்லாத்தையும் ஏமாற்றி எப்படியெல்லாமோ என்னெல்லாமோ செஞ்சு கடைசியில் அவங்க அவர்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் வேறு மனுஷங்க எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டாங்களாம், அபகரிச்சிட்டாங்களாம். அப்போ இவருக்குள்ள ஒரே கவலையாம், ஏசப்பா நான் எப்பொழுதுமே நான் உங்களோட தான் நான் கூட இருக்கிறேன். ஏசப்பா நான் அநேக நாட்கள் ஆண்டவரே ஏசப்பா நான் அநேக காரியங்களில் உங்களையே தான் நான் சார்ந்து இருக்கிறேன். ஏசப்பா எல்லா நாளும் நான் பிஸ்னஸுக்கு நான் போகிறதுக்கு முன்னாடி நான் ஜெபிச்சுட்டு தான் போகிறேன். ஆண்டவரே ஏசப்பா இந்த எல்லா காரியங்களும் நீங்கள் தான் கொடுத்தீங்க. இது உங்களுக்கு சித்தமானா நீங்கள் எனக்கு திரும்ப கொடுங்க, நான் உங்களுடைய கரத்தில் இந்த பிரச்சனையை நான் விட்டுருதேன் அப்படின்னு சொல்லி அவர் ஏசப்பா கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணிட்டாராம். அப்புறம் நாட்கள் கொஞ்ச நாள் கடந்து போனதான். இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அடுத்த ஒரு மேல்முறையீடு பண்ணி ஒரு புதுசாக ஒரு கேஸ் போட்டு இந்த மாதிரி ஒருத்தங்க அவங்க பொய்யான சாட்சிகளை கொண்டு வந்து அபகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு கேஸ் அவங்க ஃபைல் பண்ணாங்களாம். அப்புறம் மறுபடியும் கோர்ட்டில் அந்த கேஸ் வந்துச்சான். மறுபடியும் அதை சரியாக அவங்க செக் பண்ணாங்களாம். கடைசியில் சொன்னாங்களாம், இவர்கிட்ட இருந்ததை அந்த மனுஷங்களை அபகரிச்சிட்டாங்க, இனி வந்து எந்தெந்ததெல்லாம் இந்த மனுஷங்கிட்ட இருந்து அபகரிச்சாங்களோ எல்லாவற்றையும் இந்த மனுஷங்கிட்டயே கொடுத்துடணும். அந்த நபர்கள் இவருக்கு விரோதமாக இவர்கிட்ட இருந்து அபகரிக்கணும்னு நினைச்ச அந்த நபர்கள் மேலே போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு தனியாக ஒரு கேஸ் அது ஃபைல் பண்ணியிருந்தாங்களாம். அந்த கேஸில் அவங்கள பிடிச்சி கடைசியில் ஜெயிலில் போட்டாங்களாம். கடைசியில் இந்த நபர், கர்த்தரை தேடுகிற அந்த நபர், கர்த்தரையே சார்ந்திருக்கிற அந்த பிஸ்னஸ்மேன், அவர்கிட்டே எது எதெல்லாம் அபகரிச்சுட்டு கொண்டு போனாங்களோ எல்லாவற்றையும் திரும்ப அவர்கிட்டயே வந்து கொடுத்துட்டாங்களாம். எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாவற்றையும் அவர்கிட்டயே வந்து கொடுத்துட்டாங்களாம். யோசிச்சு பாருங்களேன், நடக்கிறதுக்கு இது சாத்தியமா? எவ்வளோ வந்து அவங்க மனுஷங்க கிட்ட காசுலாம் கொடுத்து எப்படியாவது ஏமாற்றி இவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் அபகரிச்சலாம் நினச்சி கோர்ட்டில் கேஸ் போட்டு பொய்யான சாட்சிலாம் ஏற்படுத்தி என்னெல்லாமோ செஞ்சு கடைசியில் அவங்க ஜெயிக்கிற மாதிரி ஜெயிச்சாங்க. ஆனால் மேல்முறையீடு பண்ணி இவர் ஜபத்தோட ஒவ்வொரு காரியத்தையும் ஏசப்பா கிட்ட சொல்லி சொல்லி அவருடைய கரத்தில் விட்டு கொடுத்ததுனால ஏசப்பா சகலத்தையும் திரும்ப அவர் கையிலேயே வந்து வர்றதுக்கு ஏசப்பா உதவி செஞ்சார். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் சில விஷயங்கள் உங்க வாழ்க்கையில விட்டு கடந்து போயிருக்கலாம், அநேக இழப்புகள் இருந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீ எல்லாவற்றையும் திருப்பி கொள்வாய், நான் உனக்கு திரும்ப எல்லாவற்றையும் தருவேன், நான் திரும்ப உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ பழைய இதுல எந்த நிலைமையில நீ இருந்தியோ, நீ எந்தெந்த காரியத்துல நீ இருந்தியோ, அதுக்கப்புறம் நீ சோர்ந்து போயிட்ட, அதுக்கப்புறம் நீ கொஞ்சம் நீ டவுன் ஆயிட்ட, ஆனாலும் பழைய நிலைமைக்குள்ள நான் உன்னை உயர்த்துவேன், பழைய நிலைமைக்கு நான் உன்னை கொண்டு வருவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன். மறுபடியும் நீ எழும்ப போகிற, நீ இனி உன்னுடைய வாழ்க்கையில எதையும் நீ இழக்க மாட்டாய் அப்படின்னு சொல்லி இயேசு உங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நீங்க சகலத்தையும் திருப்பிக் கொள்வீங்க, உங்களுடைய ஜெப வாழ்க்கையை திருப்பிக் கொள்வீங்க, இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும் திருப்பிக் கொள்வீங்க. எல்லாவற்றையும் ஏசப்பா உங்களுக்கு நேர்த்தியாக செய்து தருவார். விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பா நிச்சயம் செய்வார் உங்களுடைய வாழ்க்கையில. நாம் எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்க அநேக காரியங்களை இழந்தது நிமித்தம் இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா எல்லாவற்றையும் திருப்பி கொடுங்க. ஆண்டவரே பிள்ளைங்க இழந்து போனது எல்லாவற்றுக்கும் மேலாக பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. நீங்க பிள்ளைங்களை வழி நடத்துங்க. எல்லா சோர்வுகள் கவலைகள் நீக்குங்க. ஆண்டவரே ஒரு புதிய பலனை நீங்க கொடுங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கவலைப்படாதீங்க, ஏசப்பா எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப தந்துருவார். எந்தெந்த மனுஷங்களா உங்ககிட்ட இருந்து அபகரிச்சாங்களோ எல்லாமே உங்களுக்கு தானா வந்து சேரும். ஏசப்பா உங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார். ஏசப்பா நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you. Have a wonderful day.